நிச்சயதார்த்தத்துக்கும் திருமண தேதிக்கும் நடுவுல பாத்தீங்கன்னாக்கா அந்த திருமணம் டக்குன்னு ஏதோ ஒரு காரணத்தால நின்னு போயிடுது சார்.
இந்த 10 பொருத்தம் அப்படின்ற ஒரு விஷயத்தை பார்க்குறாங்க. நாகதோஷம் இல்லாட்டி ராகு கேத தோஷம் அல்லது சர்ப்ப தோஷம் அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்துக்கிறாங்க. அதை விட்டோம்னா செவ்வாய் தோஷம். இந்த மாதிரியான அமைப்பு இந்த பெண் ஜாத்தில் இருக்குங்க, இந்த ஆண் ஜாத்தில் இருக்கு. எப்படியுமே ஒத்தது ஒத்ததை ஈர்க்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. 3 டைம் நிச்சயமாக நின்று போச்சு சார், என்னன்னு தெரியல. அதே போல் நாங்கள் போய் சாப்பிட்டு வந்துட்டோம், இந்த மாதிரி எல்லா சூழல் இருக்குது அப்படின்னும் போது நீங்கள் நிச்சயம் பண்ணால் ஒரு வாரம் 10 நாள் 15 நாளைக்குள்ள திருமணத்தை இம்மிடியட்டாக வைங்க. இந்த ஒரு இரும்பு கிளாஸில் அந்த நல்ல தண்ணியை ஊற்றுறீங்க, அதை வந்து சாக்கடை தண்ணியில் மிக்ஸ் பண்ணுறீங்க. அப்படி பண்ணும்போது ஒரு 5 சனிக்கிழமை செய்யும்போது உங்களுக்கு அந்த தோஷம் என்பது வந்து உங்கள் ஜாதகத்தில் நிவர்த்தி செய்யப்படுகிறது.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். சில திருமணம் பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப அமைதியா ஸ்டார்ட் ஆகும், நல்லா போகுங்க. ஆனா திருமணத்திற்கு முன்னாடி நிச்சயதார்த்தம் ஆகும் பாத்தீங்களா, அதுக்கப்புறமா டக்குன்னு அப்படியே நின்னு போயிடும். இந்த மாதிரி திருமணங்கள் நிற்பதற்கான காரணம் என்ன? அந்த மாப்பிள்ளை பொண்ணுடைய ஜாதக அமைப்பு இதுக்கு ஒரு முக்கிய காரணமாக இருக்குமா? அப்படி இருக்கணும் அந்த அமைப்பு எப்படிதான் இருக்கும்? இது குறித்து தெளிவான விளக்கங்களை நமக்காகவே சொல்வதற்காக நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு தர்மபுரி ஜோதிடர் திரு பாலாஜி அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம்மா. ஓம் ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தி நிலம்பிரை போலுமேற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் திருவாக்கும் செய்கருமம் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆனை முகத்தானை காதலால் கூப்பவர்த்தம் கை. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வணக்கம்மா, சொல்லுங்க.
சார், நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப கஷ்டப்பட்டு ஜாதகம் தேடி தேடி பார்த்து அவங்க வந்து திருமணத்துக்கு வந்து டேட் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க சார்.
ஆமாங்க.
அதுக்கு முன்னாடி நிச்சயதார்த்தம்னு ஒண்ணு பண்ணுவாங்க பாத்தீங்களா.
ம்.
அதுக்கப்புறமா நிச்சயதார்த்தத்துக்கும் திருமண தேதிக்கும் நடுவுல பாத்தீங்கன்னாக்கா அந்த திருமணம் டக்குன்னு ஏதோ ஒரு காரணத்தால நின்னு போயிடுது சார். இது வந்து ஒரு முறை இல்ல பல முறை கூட சில நபர்களுக்கு நடக்குது இல்லைங்களா?
ஆமாங்க. ம்.
இப்ப இந்த அமைப்பு எல்லாம் எப்படிதான் இருக்கும்? இதற்கு தீர்வே இல்லையா?
திருமண பந்தம் அப்படின்றது வந்து சொர்க்கத்தில் முடிவு செய்யப்படுகிறது அப்படின்ற ஒரு விஷயம் பலகாலமாக பேசப்பட்டு வந்த நிலையில் இன்னைக்கு வந்துட்டு இதெல்லாமே வந்து ஜோதிடர்கள் கையில் வந்து நிர்ணயிக்கப்படுற ஒரு விஷயமாக வந்துவிட்டது. இதுதான் ஒரு காரணம். என்ன விஷயம்னா, ஜாதக பொருத்தம் பார்க்கையில் ரெண்டு பேருடைய ஆண் பெண் இந்த ரெண்டு பேருடைய ஜாதகத்தை வந்து ரொம்ப தீவிரமாக தீர்க்கமாக பார்க்க வேண்டும். என்ன விஷயம்னா, எல்லாருமே பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் இந்த 10 பொருத்தம் அப்படின்ற ஒரு விஷயத்தை பார்க்குறாங்க. 10 பொருத்தத்தில் 7 வந்தால் பண்ணலாம், 9 வந்தால் பண்ணலாம், 10 வந்தால் பண்ணலாம். ரெண்டாவது விஷயம் என்ன பார்க்குறாங்கன்னா, நாகதோஷம் இல்லாட்டி ராகு கேத தோஷம் அல்லது சர்ப்பதோஷம் அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்துக்கிறாங்க. அதை விட்டோம்னா செவ்வாய் தோஷம். எல்லா ஜோதிடர்களும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பார்க்குறது பார்த்தீங்கன்னா, ராகு கேது தோஷத்துக்கு ராகு கேது தோஷம் பெண்ணையே கட்டிட்டா சரியா போச்சு. செவ்வாய் தோஷம் இருக்கிற பையனுக்கு செவ்வாய் தோஷம் இருக்கிற பொண்ணையே கட்டினா சரியா போச்சு. அதுக்கு மேலே ஒரு 7 பொருத்தம் வந்தால் போதும். இதை தான் பார்க்கிறார்கள். இதை பார்த்து தான் இந்த தவறுகள் செய்கிறார்கள். என்ன விஷயம்னா, ஜாதக கட்டத்தில் என்ன இருக்கிறதோ அதுதான் மனித வாழ்க்கையில் நடக்கும். இந்த நட்சத்திர பொருத்தம் அப்படின்ற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, தின பொருத்தம், கண பொருத்தம், யோனி பொருத்தம், ராசி பொருத்தம், ரஜி பொருத்தம், இந்த மாதிரி இந்த 9 10 பொருத்தத்தில் வாழ்க்கை இல்லை.
அப்போது ஜாதகத்தை இருவருடைய ஜாதகத்தையும் வச்சு பார்க்கும்போது ரெண்டு பேருடைய லக்னங்களும் சஷ்டாஷ்டகமாக வரக்கூடாது. ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம் திருமண பொருத்தத்தில். ரெண்டாவது ராசி சஷ்டாஷ்டகமாக வரக்கூடாது. மேலும் இதில் இந்த சந்திரன் சனி அப்படின்ற ஒரு கிரக அமைப்புகளை பார்க்கணும். சந்திரனும் சனியும் ஒருத்தர் ஒருத்தர் நேரேலாக பார்த்துக்கிறாங்க, இல்லை சந்திரனும் சனியும் வந்து இணைஞ்சு இருக்காங்க, இல்லை சந்திரனும் சனியும் வந்துட்டு சார பரிவர்த்தனை பண்ணியிருக்காங்க அப்படின்ற வகையில் நம்ம எடுக்கும்போது இருந்த அந்த அமைப்பு இருக்கின்ற பட்சத்தில் அவர்களுக்கு நம்ம இமிடியேட்டாக என்ன சொல்லணும்னா, இந்த மாதிரியான திருமண வாழ்க்கை, இந்த மாதிரியான அமைப்பு இந்த பெண் ஜாத்தில் இருக்குங்க, இந்த ஆண் ஜாத்தில் இருக்குது, எப்படியுமே ஒத்தது ஒத்ததை ஈர்க்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆண் ஜாதத்தில் இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் இருக்குன்னா நிச்சயமாக அவருக்கு 100 பெண் நம்ம வரனா பார்த்தாலும் நம்ம திருமணம் செய்ய போகிறது ஒரு பெண்ணை தான். ஆனால் வரக்கூடிய அனைத்து வரன்களுமே பார்த்தீங்கன்னா இந்த சந்திரன் சனி இணைந்த ஒரு அமைப்பு, சந்திரன் சனி ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறது, சந்திரனும் சனியும் வந்துட்டு சார பரிவர்த்தனை இருக்கிறது. இதை நோட் பண்ணணும். ஒரு ஜாதத்தில் இருந்தால் கம்பல்சரி அடுத்த ஜாதத்தை நம்ம பார்க்கும்போது இருக்கும், இந்த அமைப்பு இருக்கும். அப்போ இந்த அமைப்பு உள்ள ஜாதகங்களுக்கு நாம் வந்து ரெமெடி என்ன சொல்லணும்னா அப்போவே சொல்லிடணும், இந்த மாதிரி தாங்க இருக்குது, இதற்கு பேர் வந்து புணர்ப்பு தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய ஜாதகங்கள் அந்த திருமணம் வந்து முடிவாச்சு, நாங்கள் போய் சாப்பிட்டோம், அவங்க வந்து சாப்பிட்டாங்க, ரெண்டாவது ரெண்டு பேருமே போய் பத்திரிக்கை அடிக்கிறதுக்கு கொடுத்தோம், மண்டபம் பேசினோம், எல்லாம் நிச்சயதார்த்தம் முடிஞ்சு, நாங்கள் வந்து செயின் போட்டோம், அவங்க செயின் போட்டோம், எல்லாமே முடிஞ்சுது. நிச்சயம் பண்ணி முடிச்சு ஒரு 15 நாளில் பார்த்தீங்கன்னா, இல்லை ஒரு வாரம் 15 நாள்லேயே அவர்களுக்குள்ளே ஏதோ ஒரு பேச ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போல்லாம் செல்ஃபோன் வந்ததால் தொடர்ந்து பேசும்போது எனக்கு இது பிடிக்கும் அது பிடிக்குன்ற மாதிரி பேசுகையில் அந்த கருத்து வேறுபாடின் காரணமாக பெண் வந்து எனக்கு பிடிக்கல மாப்பிள்ளை, இந்த வேண்டாம் வேற இது. இதே எனக்கு தெரிந்த வகையில் பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு ஜோதிடர்களை நான் குறை கூற விரும்பவில்லை. ஒரு ஜோதிடர் தெரிந்தவர், அவர் எனக்கு தெரிந்தவர் தான், ஒரு ஆசிரியர், ரிட்டையர்டு வந்து ஆசிரியர். அவர் வந்துட்டு ஒரு பொருத்தத்தை இணைச்சி கொடுக்குறாரு. அது வந்து என்னுடைய சொந்தக்கார வகையில் வரும்போது அந்த நிச்சயதார்த்தத்துக்கு என்னை கூப்பிட்டு போகிறாங்க. நான் அங்கே போயிட்டு பார்த்துட்டு நான் அந்த வீட்டில் இருக்கிறவங்ககிட்ட கேட்குறேன், அதாவது அங்கே முக்கியமாக அதை எடுத்து நடத்தக்கூடிய ஒரு நபர்கிட்ட கேட்குறேன், ஆனால் இந்த பெண்கிட்ட கேட்டிங்களா, பொண்ணுக்கிட்ட வந்து இது ஓகேவா பிடிச்சிருக்கான்னு கேட்டிங்களான்னா, தம்பி நான் வந்து நேற்றே எல்லாமே பேசியாச்சுங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. வந்தால் நான் தம்பிக்கிட்ட மாப்பிள்ளை கிட்ட பேசினேன், பொண்ணுக்கிட்ட பேசினேன், எல்லாம் ஓகே அப்படின்னு சொல்லிட்டார். ஆனால் நிச்சயம் முடிஞ்சு ஒரு வாரத்துக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த பெண் வந்துட்டு நீங்கள் எனக்கு வந்து திருமணம் செஞ்சக்கூடாது, நீங்களாக பார்த்து நிறுத்துகிற மாதிரி நிறுத்துறீங்க, நான் தான் இதை நிறுத்த சொன்னேன்னு சொன்னால் நான் மருந்து குடிச்சிடுவேன், இந்த மாதிரியெல்லாம் ஒரு சூழல் வருது. அதே போல் மற்றொரு ஜாதகத்தை பார்க்கும்போது ரெண்டு பேர் ஜாதத்துலேயும் ஆண் பெண் ரெண்டு பேர் ஜாதத்துலையுமே பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்துட்டு ரெண்டு பேருக்குமே 6-8 சஷ்டாஷ்டகமாக மறைஞ்சிருக்கு. சுக்கிரன் என்பவர் வந்து களத்திரக்காரகன் அப்படின்னு பேர். அப்போ ரெண்டு பேர் ஜாதத்துலேயும் இந்த லக்னம் வந்து 6 கெட்டா வரக்கூடாது, ராசி 6 கெட்டா வரக்கூடாது, களத்திரக்காரகன் என்று சொல்லப்படுகிற சுக்கிரனும் 6 கெட்டா வரக்கூடாது.
அந்த டைமில் அவங்க பார்த்தீங்கன்னா 3 ஜோதிடர்கிட்ட பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. என்கிட்ட வந்து பார்க்கும்போது இது கொஞ்சம் கொஞ்சம் சஷ்டாஷ்டமாக இருக்குதுங்க, 2 பேருக்கும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிற தன்மை வராது, கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லதுங்க அப்படின்னா, இல்லைங்க இந்த மாதிரி நாங்கள் 3 இடத்துல பார்த்தோம் அப்படின்னு சொல்லும்போது, சரி ஓகே இது என்னுடைய கருத்துங்க, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லும்போது, அடுத்து என்ன செஞ்சிங்கன்னா போயிட்டு நிச்சயம் பண்ணிட்டு வரும்போது என்ன அவங்களுக்கு அப்பா, அதாவது மணமகனுடைய அப்பாவுக்கு என்ன ஆசைன்னா, பொண்ணு ஒரே பொண்ணு, அது வந்து ஒரு டேம் ஏரியா, அங்கே சொத்து இருக்குது, இவருக்கு எல்லாமே வரும், தண்ணீர் பாய்ச்சல் உள்ள இடம் அப்படின்னு ஆசைப்பட்டு அவர் கொண்டு போயிட்டு நிச்சயம் பண்ணிட்டு வரும்போது மாப்பிள்ளை பையன் சொல்கிறாரு, நான் வர்ற வழியில நான் லாரியில் விழுந்துடுறேன் அப்படிங்கிறாரு, எனக்கு இந்த திருமணம் வேண்டாங்கிறாரு. இது நிச்சயமாகி நிற்கிறது அப்படின்னு பேர். ஸோ இந்த மாதிரி மேலும் நம்ம கிட்ட வர கிளைண்ட்ஸில் வந்து ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா 3 டைம் நிச்சயமாகி நின்று போச்சு சார், என்னன்னு தெரியல, அதே போல் நாங்கள் போய் சாப்பிட்டு வந்துட்டோம், இந்த மாதிரி எல்லா சூழல் இருக்குது அப்படின்னும் போது இது வந்து அந்த சந்திரன் சனி அப்படின்ற ஒரு கிரக அமைப்புகள் சேர்ந்து இருக்கிறதுக்கு தான் காரணம். இதுக்கு வந்து நம்ம என்ன செய்யணும்னா 2 விஷயம் பார்க்கணும். இதில் வந்து ஒன்று பரிகாரமாக சொல்லலாம், மற்றொன்று ஒன்று அறிவுறுத்துவது. என்னென்னா, இந்த சந்திரனும் சனியும் கூடியிருந்தால் அதை வந்துட்டு புணர்ப்பு தோஷம் இருக்குது, இதனால உங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி பெண் முடிவாகி மாப்பிள்ளை முடிவாகி ஏற்கனவே நின்றுச்சான்னு கேட்டால் ஆமாம் நின்றுச்சுன்னு சொல்லுவாங்க ஒன்று. ரெண்டாவது விஷயம், ஒரு பள்ளிக்கூடத்தில் கொண்டு போய் சேர்த்தும் போது கூட வந்துட்டு இவங்களுக்கு ஒரு பள்ளியில் போய் அட்மிஷன் போடலான்னு முடிவு பண்ணி அங்கே போயிட்டு அந்த இடத்துல அட்மிஷன் போடாமல் மறுபடியும் அங்கே போயிட்டு அட்மாஸ்பியர் பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு வேறு பள்ளியில் கொண்டு போய் சேர்த்துவாங்க. அப்போ இந்த புணர்ப்பு தோஷம்ன்றது அப்போ இருந்தே இவங்களுக்கு ஆரம்பிச்சிடும். அடுத்து கல்லூரியில் சேர்த்தும் போது, கல்லூரியில் கொண்டு போய் அட்மிஷன் போடும்போது அந்த இடத்துல போயிட்டு எனக்கு நான் எதிர்பார்த்த டிபார்ட்மெண்ட்டில் கிடைக்கல, வேறு டிபார்ட்மெண்ட் எடுத்துக்கோன்னு என்ன காம்ப்ரமைஸ் பண்ணுறாங்க, அதனால் எனக்கு அந்த கல்லூரியை விட்டு வேறு கல்லூரி, இதெல்லாம் நாங்கள் கேட்போம். இதை பார்த்ததுமே இந்த மாதிரி ஸ்கூல் வந்து போயிட்டு வேறு ஸ்கூல் மாறினீங்களா, கல்லூரி போய் ஜாயின் பண்ணிட்டு ஒரே கல்லூரியில் வேறு டிபார்ட்மெண்ட் மாறி இருக்காங்க, 2 மாதம் படிச்சுட்டு அந்த டிபார்ட்மெண்ட் பிடிக்கல, அதே கல்லூரியில் பணம் கொடுக்கலன்றதுக்காக வேறு டிபார்ட்மெண்ட் மாறாங்க. அப்படின்னும் போது இதெல்லாமே வந்து தடை தடங்கள் ஆரம்ப காலகட்டத்திலேருந்தே இருக்கும். இதையெல்லாம் நம்ம கவனிச்சு கூட அந்த திருமண நேரத்தில் வந்து ஜோதிடர் பார்க்க தவறினாலும் இதை நம்ம அறிவுறுத்துவது, கொஞ்சம் செக் பண்ணி பாருங்க அப்படின்றது நல்ல விஷயம். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது இவங்களுக்கு நம்ம அறிவுரை என்ன சொல்லணும்னா, நீங்கள் நிச்சயம் பண்ணால் ஒரு வாரம் 10 நாள் 15 நாளைக்குள்ள திருமணத்தை இம்மிடியட்டாக வைங்க. நிச்சயம் பண்ணி 3 மாதம் விட்டீங்கன்னா அவர்களுக்குள்ளே ஏதோ ஒரு மனக்கசப்பு வந்து இது திருமணம் தடையில் போய் முடியறதுக்கு வாய்ப்பு அதிகம் அப்படின்றத நம்ம அறிவுறுத்த வேண்டும்.
திருமணம் ஆயிடுச்சுன்னா அந்த தோஷம் வேலை பண்ணாதா சார்?
வேலை செய்யாதுங்க. என்ன விஷயம்னா, திருமணம் வந்து ஆயிடுச்சுன்னா என்ன எப்படி ஆகும்னா, அந்த 15 நாள் ஒரு மாதத்துக்குள்ள வச்சாதான் அந்த திருமணம் ஆகும். நிச்சயம் பண்ணி 3 மாதம் விட்டாங்கன்னா அது நடக்காது. அப்போ திருமணம் ஆயிடுச்சுன்னா அந்த தோஷம் நிவர்த்தி ஆயிடுது. புணர்ப்பு தோஷம் என்பது திருமணத்தில் ஒரு தடையை ஏற்படுத்தும் அப்படின்னு பேர். ரெண்டாவது, அதுக்கப்புறம் வந்து அவர்கள் ஒவ்வொரு விஷயத்திலும் வரும். இது திருமணம் என்பது வந்து ரொம்ப முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியது. என்னென்னா, வேலை இப்போ நான் ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகிறோம், அங்கே கிடைக்கலன்னா இன்னொரு இடத்துக்கு வேலைக்கு போயிட்டு போகலாம், அது தவறு இல்லை. திருமணம் வந்துட்டு நிச்சயமாகி நின்று போச்சு அப்படின்னும் போது அவர்களுக்கு வந்து இதே ஒரு குறை. இன்றைய காலகட்டத்தில் வரக்கூடிய வரன்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா 30லேருந்து 35 40 வயசு வரைக்கும் வரன்கள் வந்து திருமணமாகாமல் இருக்காங்க. இதில் ஒரு பொண்ணு வந்து நிச்சயமாகி நின்று போச்சு அப்படின்னாலே அது ஒரு குறையாக பெண் வீட்டுக்காரர் பார்க்குறாங்க. ஸோ வந்துட்டு அதனால் இந்த திருமணம் அப்படின்ற ஒரு விஷயத்தில் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக போகணும். அதுக்கப்புறம் வேலை தடைகள், நான் ஒரு இடத்துக்கு போனால் கிடைக்கலையா வேறு இடம் போயிட்டு போகலாம், ஸோ தவறு இல்லை. அதனால் ஒன்று இதை வந்து நம்ம அறிவுறுத்தணும். அதனால் இமீடியட்டாக பண்ணிவிடுங்க, கேப் விடாதீங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க வந்து ஓகேங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் பண்ணிக்கிறோம், நிச்சயம் பண்ணி ஒரு வாரத்தில் உடனே டேட்டை குறித்து அவங்க பண்ணிக்கிட்டாங்க, நல்ல திருமண வாழ்க்கை தடை இல்லை. ரெண்டாவது விஷயம், இதற்கு பரிகாரம் என்ன சார் செய்யுது? நாங்கள் வந்து இந்த மாதிரி 3 டைம் நிச்சயம் பண்ணி, நிச்சயம் பண்ணி இல்லாட்டி போய் சாப்பிட்டுட்டு வந்து பொண்ணு இதுதான் முடிவு பண்ணி நின்று போச்சே அப்படின்னும் போது அவர்களுக்கு மறுபடியும் வந்து பெண் பார்ப்பதிலே எங்களுக்கு தடைகள் ஏற்படுது அப்படின்னு வரும்போது அவர்கள் என்ன செய்யணும்னா, சனி என்றால் அசுத்த நீர் அப்படின்னு பேர், சந்திரன் என்றால் நல்ல நீர் அப்படின்னு பேர். அப்போ சனி என்றால் இரும்பு என்று பெயர். அதாவது இப்போ நம்ம தண்ணீர் குடிக்கிற அந்த கிளாஸ் டம்ளர் அப்படின்னு சொல்லுவோம், அது வந்து பார்த்திங்கன்னா சில்வரில் இருக்கும். நம்ம நார்மலாக வந்துட்டு ஒரு கடையில் போயிட்டு இரும்பு கிளாஸ் கேட்டு வாங்க வேண்டும். ஏன்னா சனின்னா இரும்பு. அதில் வந்துட்டு ஒரு வாட்டர் பாட்டில் 1 லிட்டர் தண்ணீரை எடுத்துக்கிறோம், ஒரு கிளாஸ் எடுத்துக்கிறோம், இரும்பு கிளாஸ். இரும்பு கிளாஸில் வந்துட்டு தண்ணி அதை வந்துட்டு ஒரு 50 மில்லி இல்லை 100 மில்லி பிடிக்குதுன்னும் போது 1 லிட்டர் தண்ணியானது 10 டைம் வரும். அந்த ட்ரைனேஜ் சாக்கடை தண்ணீர் பக்கம் போய் நிற்கிறீங்க, அந்த ஒரு இரும்பு கிளாஸில் அந்த நல்ல தண்ணியை ஊற்றுறீங்க, அதை வந்து சாக்கடை தண்ணியில் மிக்ஸ் பண்ணுறீங்க. அப்படி பண்ணும்போது தண்ணியை ஊற்றி ஊற்றி 10 டைம் அதில் ஊற்றும் போது இது வந்து தொடர்ந்து ஒரு 4 நாள் 5 நாள் இல்லை சனிக்கிழமை சனிக்கிழமைன்ட்டு ஒரு 5 சனிக்கிழமை செய்யும்போது உங்களுக்கு அந்த தோஷம் என்பது வந்து உங்கள் ஜாதகத்தில் நிவர்த்தி செய்யப்படுகிறது. அப்படின்னும் போது அதுக்கப்புறம் நீங்கள் போய் பெண் பார்க்கும்போது அது திருமண பெண் வந்து தடையில்லாமல் பெண் அமையும். அதுக்கப்புறமும் வந்து நிச்சயமானா கொஞ்சம் இமீடியட்டாக ஒரு 15 நாள் 20 நாளைக்குள்ளே திருமணம் செஞ்சுக்கிறது நல்லது. ஸோ
சார், பொதுவாகவே வந்து பரிகாரம் அப்படின்னா ஆலயத்துக்கு போகணும், இந்த விஷயங்கள்லாம் செய்யுங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
ஆமாம்
ஆனா நீங்க வித்தியாசமா தண்ணீர் வச்சு சொல்றீங்களா, அது எப்படி எஃபெக்டிவா இருக்கும் சார்?
ஆமாம், என்ன ஆச்சுன்னா நம்ம இந்த கிரக அமைப்புகளை பார்க்கணும். சந்திரன் சனி தான் இந்த தடையை ஏற்படுத்துகிறது அப்படின்றத நம்ம முடிவு பண்ணிட்டோம். அப்போ சந்திரனுக்கான கிரகம் காரகத்துவங்கள் என்ன, சனிக்கான காரகத்துவங்கள் என்ன, அதை வந்துட்டு இங்கே ஆக்டிவேட் பண்ணணும் நம்ம. அப்போ வந்துட்டு சந்திரன்றது நல்ல தண்ணி, இரும்பு கிளாஸ்ன்றது வந்து சனி, அசுத்த நீர் சாக்கடை என்பது வந்துட்டு சனி பகவான். அப்போ இதை வந்துட்டு அதில் ஊற்றி அங்கே ஊற்றும் போது இதே ஒரு சிலரெல்லாம் வந்து ரிப்பன் கட் பண்ண சொல்லுவாங்க. திருமணத்தில் வந்து தடை தடங்கள் வருது. நான் சொல்லுவேன், அதாவது இந்த கருப்பு சட்டை வந்து அணியாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. கருப்பு செப்பல், கருப்பு கலரில் வந்துட்டு இந்த பெல்ட் போடுவாங்க, இதெல்லாமே வேண்டாம் அப்படின்னு. ஏன்னா ஒரு தடையை ஏற்படுத்துவார் சனி பகவான். நார்மலாக வந்துட்டு நானே வந்துட்டு ஒரு டைமில் வந்து என்னென்னா அந்த கருப்பு கலர் சட்டையை போட்டுட்டு நாங்கள் கிளம்புறோம். அதாவது முதல் நாள் வந்து நாங்கள் போயிட்டு கோயிலில் குளிச்சுட்டு வேறு ட்ரெஸ் மாற்றிக்கலாம், இப்போதைக்கு கருப்பு சட்டையை போட்டு ட்ராவல் தானே பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்ல போகும்போது 1 hour ஒரு இடத்துல போய் பிரேக் ஆயிரும், தடை. அந்த இடத்துல எங்களால் மூவ் ஆக முடியல 1 hour. So அப்படின்னும் போது அது தடை தடங்களை ஏற்படுத்துகிறது. அப்படின்னும் போது இந்த கருப்பு அப்படின்னும் போது அந்த சாக்கடையில் வந்து நல்ல தண்ணியை ஊற்றி அதில் விடும்போது அந்த சனி சந்திரன் அப்படின்ற புணர்ப்பு தோஷம் என்பது நிவர்த்தியாகி அவர்களுக்கு திருமண வாழ்க்கையில் தடை இல்லாமலும் திருமணம் வந்து நிச்சயத்த திருமணம் தடை இல்லாமல் நடைபெறுவதற்கு 100% சாத்தியங்கள் உண்டு. இது பல பேருக்கு நான் வந்து சொல்லி சக்ஸஸ் பண்ணியிருக்கோம்.
நல்லது.
அருமை சார், அருமை. அதாவது திருமண தடை அப்படிங்கிறது அந்த குடும்பத்தினருக்கு தான் தெரியும் எவ்வளவு வலி அப்படின்னு. அதற்கு ரொம்ப சிம்பிளா உங்க வீட்டுல கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கோங்க, அதை வச்சு நீங்க அதற்கான பரிகாரத்தை செய்யலாம் அப்படின்னு ரொம்ப எளிமையான பரிகாரம் அவங்களுக்காகவே சொன்னீங்க சார். மிக்க நன்றி.
நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன்.
என்னங்க எவ்வளவு சூப்பரான விளக்கங்கள் நம்ம சார் நமக்காகவே சொன்னார் இல்லையா? இதே மாதிரி அடுத்த நிகழ்ச்சியில வேற ஒரு சுவாரஸ்யமான தலைப்போட நானும் சாரும் சேர்ந்து வந்து உங்களை சந்திக்கிறோம். அதுவரை எங்களுடனேயே இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள்.